கர்த்தருக்கு சித்தமானால் வரக்கூடிய ஜூன் மாசம், சாரி ஜனவரி மாசம் 3ஆம் தேதி. ஏன் ஜனவரி மாசம் 3ஆம் தேதி அப்படின்னா, ஜனவரி மாசம் 3ஆம் தேதி தான் ETL சபை ஆரம்பிக்கப்பட்ட நாள் அப்படின்றதுனால, ஸோ அதே டேட்ல வந்து நம்ம elders home Eden's elders Eden அப்படின்ற அந்த ஹோம் வந்து நம்ம ஜனவரி 3ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஸோ இதுக்காக நம்ம வந்து ஒரு ஆஃபரிங் பாக்ஸ், ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தோம். அது வந்து ரட்சிக்கப்பட்டவர்களுக்கானது மட்டும் கிடையாது, ரட்சிக்கப்படாதவர்களும் அதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. இயேசு அறியாதவங்க அதுல வந்து ஒரு சிலர் இருக்கிறாங்க. மாசம் மாசம் அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு சில அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 22,000 இது வரைக்கும் அங்க இருந்து அது எல்லாருமே சேர்ந்தது, இது வரைக்கும் எல்லாருமே கொடுத்தது சேர்த்து 22,000 அதுல நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ கர்த்தருக்கு சித்தமானால் வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய இந்த ஆஃபரிங் பாக்ஸ் இது வந்து ஆக்சுவலி மனோ பிரதர் சொன்னாரு எல்லாருக்கும் இதே மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பட் அது வந்து நம்மளுக்கு எக்ஸ்பென்ஸும் கூட, அதே சமயம் நம்மளுக்கு வந்து எல்லாருமே தனித்தனியா இதை வச்சுட்டு இருக்கிறத விட நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை நம்ம ஃபில் பண்ணும்போது கொஞ்சம் அது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 2 பாக்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸுக்கு வந்து 1 lakh நம்ம வந்து அதுல சேர்க்கலாம். 2 பாக்ஸ் 2 lakhs. இன்னும் நம்மளுக்கு 6 மாசம் இருக்குது. இன்னைக்கு வந்து ஜூன் மாசம் முடிஞ்சிருச்சு. ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது, 6 மாசம். ஸோ 6 மாசத்துக்குள்ளாக நம்மளுடைய டீம்ல வந்து ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. ஓகே, இங்க வந்து 4-5 பேர் இருக்கிறீங்க. ஸோ 10 பேர் கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. ஸோ 10 பேரும் சேர்ந்து மாசத்துல ஒரு 3,000 நம்ம வந்து அதுல போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆக்சுவலி 3,000 அப்படின்றது நம்மளுடைய தனி நபருக்கானது கிடையாது. ஆக்சுவலி நம்மளுடைய கான்டாக்ட்ல வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளுடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து சர்ச்சுக்காக கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஓல்டேஜ் ஹோமுக்காக கொடுங்க அப்படின்னாக்கி நிறைய பேர் வந்து செய்யறதுக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்மளுடைய அந்த குரூப்ல கூட ஒரு சிலர் கொடுக்கறது வந்து நான் ஓல்டேஜ் ஹோமுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சபை சர்ச்சு அந்த இதுல வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு பிடிப்பு கிடையாது. சோ இந்த 3,000 அப்படின்றது மாசத்துல 6 மாசம் மட்டும்தான். இந்த 6 மாசத்துக்கு அப்புறமேட்டு ஆண்டவர் நடத்துவார். நம்ம ஹோம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கி அது செய்யறதுக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இது இன்னைக்கு பிளாங்கா வந்து கொடுங்க நாங்க கட்டுறோம் அப்படின்னு சொல்றதுனாலதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹோம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கி அதுக்கப்புறமேட்டு அட்ரஸை பார்த்து வந்து கூட அவங்க செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ இந்த 6 மாசம் மட்டும் நம்மளுடைய குரூப்ல இருக்கக்கூடிய 10 பேர், இதை தாண்டி போகும்போது நம்மளுக்கு அது கம்மியாகும். குரூப்ல இருக்கக்கூடிய 10 பேர் 6 மாசம் 3,000 வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 lakhs nearby 1,90,000 ரூபாய் கிட்ட நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதை தாண்டி வெளியே இருந்து ஒரு சிலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதையும் சேர்த்து அரௌண்ட் 3 lakhs வச்சு நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த 3,03,000 நான் சொன்னது வந்து ஒவ்வொரு மாசமும் ஊழியர்கள் கூடுகை நடந்துட்டு இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் எப்பவுமே நம்ம லாஸ்ட் வீக் தான் வைப்போம். ஸோ போன மாசம் நம்மளுக்கு விபிஎஸ் அது இதெல்லாம் இருந்தனால நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ வரக்கூடிய மாசம் ஜூலை மாசத்துல இருந்து எல்லா கடைசி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வந்து ஊழியர்கள் கூடுகை வந்து நம்ம செய்வோம். ஸோ அந்த எல்லா நாளுமே வந்து நீங்க அந்த மாசம் ஃபுல்லா சேர்த்து வச்சது நீங்க சேர்த்து வச்சதா இருக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் கிட்ட கேளுங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க அவங்க கிட்ட எல்லாம் கேளுங்க. கேட்டு வாங்கி நீங்க வந்து மாசம் மாசம் 3000 அப்படின்ற மாதிரி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து கட்டாயம் கிடையாது. ஓகே, நான் வந்து ஒரு பெரிய ஒரு பேர்டனை தூக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் இது வந்து நான் என்ன ஆப்ஷனை தான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையுமே நீங்க கேட்கலாம். இன்னொன்னு நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதே நிறைய பேர் பாக்குறாங்க. ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு கூட ஒரு சிலர் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க. போன வருஷம் இந்த ஹவுஸ் ஓனர் வந்து குட் சமர்ட ஹோமுக்காக கொடுத்திருந்தாங்க போன மாசம். சோ அந்த மாதிரி ஸ்டேட்டஸை பார்த்து ஒரு சிலர்லாம் ரியாக்ட் பண்றாங்க. சோ நீங்க ரெகுலரா உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வந்து உங்களுடைய ஓல்டேஜ் ஹோம் பத்தி வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியும் இவங்க எல்லாம் கேட்டா கொடுப்பாங்க அப்படின்ட்டு. சோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்க சொல்லலாம், இப்படி ஒரு ஹோம் வந்து நாங்க ஜனவரில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். உங்களுக்கு இப்போ கூட இன்னைக்கு காலையில ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணிட்டு ஓல்டேஜ் ஹோம்ல இடம் இருக்குதா, ஜென்ஸுக்கு இருக்குதான்னு கேட்டாங்க. பட் அங்க லேடிஸ் மட்டும் தான், குட் சமர்ல லேடிஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க, இல்ல அப்படின்ட்டு. அவங்க பேர் என்னன்னு கேட்டேன். இல்ல எனக்காக இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்காக அப்படின்ட்டு. நான் கன்ஃபார்ம் பண்ண அவங்க அப்பா தான் அனுப்ப போறாரு போல இருக்குது. அப்போ தெரிஞ்ச ஒருத்தங்களுக்காக அப்படின்ட்டு காலையில கூப்பிட்டாங்க. நேத்து நைட்டும் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நேத்து நைட் ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டு அவரும் சொன்னாரு இப்படி ஓல்டேஜ் ஹோம்ல வேணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் ரெக்யர்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், சுஷ்மா பண்ண அந்த வீடியோ. அந்த வீடியோக்கு அப்புறமேட்டு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் கால் பண்ணிட்டாங்க, ஓல்டேஜ் ஹோம்ல இடம் இருக்க மாட்டேன். ஆக்சுவலி அந்த ஹோம்ல வந்து ஜென்ஸ் வைக்க முடியாது ஒண்ணு. இன்னொன்னு அவங்களுக்கு வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல எக்ஸ்ட்ராவும் வைக்க முடியாது. நாங்க வந்து 6 பேர் தான், அவங்களுக்கு வந்து ஃபுல் ஆயிடுச்சு, அதனால வைக்க முடியாது. பட் நம்மளுக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷா ஒன்று ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு 6 பேர் 7 பேர்னால முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அடிஷ்னலா ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டியும் நம்மளுக்கு இருக்குது. அதனால இதை முடிச்சுட்டாலும் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிருக்கோம். ஸோ இதுக்காக நீங்க பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாம் சொல்லி மாசத்துல 3000 ருபீஸ் நம்ம வந்து அடுத்த மாசத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் வரக்கூடிய மாசங்கள்ல நம்ம 3000 3000 போட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பருக்குள்ள நம்ம வந்து 2 lakhs வந்து நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய பங்கு 2 lakhs, வெளியே இருந்து கொடுக்கக்கூடியவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடையது ஒரு 50ல இருந்து 60,000 நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ பாதிக்கு பாதி நம்மளுடைய ஃபுல் எஸ்டிமேட் வந்து 6 lakhs. 6 lakhs ஒரு பாதி நம்ம வந்து சேர்த்துட்டா கூட ஒரு 1 lakh கிட்ட அட்வான்ஸ் கேட்பாங்க. ஒரு வீடு எடுக்கிறோம் அப்படின்னா 1 lakh advance கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம பேசிக்கானதுதான். ஒரு 4 பேர்னா 4 பேர் 5 பேருக்கு ஒரு காட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக் திங்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம அதை செட் பண்ணிடலாம். ஸோ கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 3 பேர் வந்து நம்மளுடைய வேலைக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஒருத்தவங்க வந்து மேனேஜர் மாதிரி, சூப்பர்வைசர் மாதிரி எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்காக, ஒருத்தவங்க வந்து வார்டன் மாதிரி அங்க இருக்கிறவங்களுக்கான ஸ்பெஷல் கேர் கொடுக்குற மாதிரி, ஒருத்தங்க சமையலுக்காக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சமைக்கிறதுக்காக, இந்த 3 பேரை வந்து நம்ம வந்து ஹையர் பண்றோம். ஸோ ஜனவரில இருந்து இந்த 3 பேரும் வந்து நம்மளுக்கு வேலைக்காக வேணும். ஸோ இது வந்து நான் ஈடில இருந்து வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் சூப்பரா 3ல யாராவது ஒருத்தங்க, மற்ற இதெல்லாம் வேண்டாம், சூப்பர்வைசிங்காக நம்ம ஈடில இருந்து யாராவது இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வெளியே இருந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த பாரம் எல்லாருக்குமே இருக்குமான்னு சொல்ல முடியாது. வேலைக்கு காசுக்காக வருவாங்க, சேலரிக்காக வருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த பாரம் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா நானே வந்து பார்த்துருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெங்களூர்ல ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல தான் ஒர்க் பண்ணேன். அந்த ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து வயசானவங்களை திட்டுறாங்க, ஒருமையில பேசுறாங்க, வாடி போடின்னு கூட சொல்றாங்க, வாடா போடான்னு சொல்றாங்க, பயங்கரமா திட்டுறாங்க, பேர் சொல்லி திட்டுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா அங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லாததுனாலதான். அது வந்து அவங்க சர்வீஸா பண்ணல, ஏதோ ஒரு இதுக்காக பண்ணிட்டு போறாங்க. சோ அந்த மாதிரி எல்லாருமே இருக்க முடியாது. 3 பேர்ல யாராவது ஒருத்தங்க அப்படின்றத நம்மளுடைய டீம்ல அப்படின்னா கொஞ்சம் ஹையரா போடலாம் அப்படின்ட்டு ஒரு சூப்பர்வைசிங் மாதிரி வேலை செய்யறவங்க, அந்த வார்டன் அதை மெயின்டைன் பண்றவங்க ஒழுங்கா மெயின்டைன் பண்றாங்களா அப்படின்றத பாத்துக்கிறது, சமையல் பண்றவங்க ஒழுங்கா சமையல் பண்றாங்களா, ஹைஜீனிக்கா எல்லாம் இருக்குதா, அது மாதிரி அதை சூப்பர்வைசிங் பண்றதுக்காக உங்களுடைய டீம்ல இருந்து ஒருத்தவங்களை வந்து எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய விருப்பப்படி நீங்க அதை சொல்லலாம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 10,000ல இருந்து நம்ம ஒரு சேலரி ஸ்டார்ட் பண்ணலாம். அது ஸ்டார்டிங் மட்டும்தான், முதல் மாசம் மட்டும்தான். ஏன்னா நமக்கு தெரியாது நம்மளுக்கு எவ்வளவுத்துக்கு கொடுக்குறாங்க என்ன ஏது அப்படின்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் மாசம் மட்டும் நம்ம 10,000. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாசங்கள்ல வந்து நம்ம அதை இன்னும் கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். 10,000 அப்படின்றது ஃபுல்லா நம்ம கைக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் வந்து நம்ம ஹோம்லயே தங்கிக்கலாம், அங்கேயே சாப்பாடு 3 வேளையும் கிடைச்சிரும். மற்றபடி காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நம்மளே வந்து ப்ரொவைட் பண்ணிடலாம். சோப்பு, சீப்பு, கண்ணாடி அதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லா அவங்களுக்கே வேணா அது ஃபுல்லா நம்ம முதியவர்களுக்கும் வாங்கி கொடுக்குறோம். அதுல வந்து நம்மளுக்கு இவங்களுக்கும் ஒரு பார்ட் வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு செலவே இருக்காது. அந்த 10,000 அப்படின்றது அப்படியே கையில இருக்கிற மாதிரி இருக்கும். இன் ஃபியூச்சர் 12, 15 அது நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அதை ஹை பண்ணிக்கலாம். அதனால ஈச்சியல் ஊழியர்கள் யாருக்காவது விருப்பம் இருக்குமானால் நீங்க வந்து அதை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலை மட்டும் சூப்பர்வைசிங் அப்படின்றது மட்டும் வந்து நம்ம ஸோ அந்த சூப்பர்வைசிங் ஒர்க் மட்டும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும், காலையில ஒரு 10 மணிக்கு வந்துட்டு சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம். டே டைம்ல மட்டும் அது சும்மா அப்சர்வ் பண்றதுக்காக தான். எல்லாரும் கரெக்டா வேலை பார்த்துருக்காங்க, பில்ஸ் எல்லாம் செக் பண்றதுக்கு, கரெக்டா ஒர்க் ஆகுதா, சிசிடிவி எல்லாம் ஒர்க் பண்றாங்களா, எல்லாம் முதியவர்கள் சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறாங்களா அப்படின்றத ஒரு இது பண்றதுக்காக தான். ஸோ இதுக்கு வந்து நான் கண்டிப்பா ETL இருந்தா ஒரு ஆளை வந்து ஹையர் பண்ணலாம்னு இருக்கிறேன். ஸோ யாருக்காவது விருப்பம் இருக்குமானால் நீங்க வந்து கொடுக்கலாம். ஜனவரியில இருந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது ஸோ இதுதான். ஸோ இந்த ETL ஹோமுக்காக நீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஜெபிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்க. அது இன்னைக்கு நிறைய பேர் தெரியாம இருக்கிறதுனால இந்த ரீசெண்டா வந்து ஒரு சகோதரிக்கு நான் பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் சொன்னேன். சொல்லி 2 மாசம் தான் ஆகுது. 2 மாசம் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் கிட்ட அனுப்பிட்டாங்க. நான் மாசம் மாசம் என்னால முடியறத அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, தெரியாததுனால அப்படியே இருந்துட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க ஃபர்ஸ்ட் தெரியப்படுத்துங்க. நல்லவங்க, கெட்டவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க எல்லாருக்குமே நீங்க அதை ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க முடிவு பண்றது அவங்களுடைய விருப்பம்.
திட்டனாலும் வாங்கிக்கலாம். மதர் தெரசாவை பத்தி ஒரு பெரிய ஒரு சாட்சி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. உண்டியல் எடுத்துட்டு ஒரு கடைக்காரர்கிட்ட போறாங்களா, பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு காரி துப்பிட்டாங்க அப்படின்ட்டு. அது நம்ம ஜஸ்ட் அப்படி பார்த்துட்டு போறதையும் தாண்டி அந்த அளவுக்குலாம் நடக்காது. இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க சொன்னா கூட பெருசா இது பண்ணிக்க வேண்டாம். இது வந்து ஊழியத்துடைய ஒரு பார்ட்டு. ரீசெண்டா பார்த்துப்பல ஒரு பாட்டியம்மா வந்து பேசிட்டு இருக்காங்க யூடியூப்ல, அந்த ஆழ்வார் பாட்டி. சோ அவங்களுடைய வார்த்தைகள் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்றதையும் தாண்டி நீ நல்லா இருப்பம்மா, அந்த ஒரு வார்த்தை தான், அது பெருசா இல்ல, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லும் போதே யாரோ அந்த பாட்டி யாரோ தெரியாது, ஆனாலும் சொல்றாங்களே அப்படின்னு. இதே மாதிரி நம்மளுடைய முதியோர்களையும் ஃபியூச்சர்ல நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். நல்லா நடக்கக்கூடிய முதியோர்களா இருந்தா அவங்களுக்கும் ஒரு 10 கைப்பதிவு கொடுத்து நம்ம கூடயே கூட்டு போயிடலாம். ஏன்னா இங்க விடுறவங்க எல்லாருமே வந்து எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, கடைசியில நீங்களே அடக்கம் பண்ணிருக்கிறதா விட்டு போறாங்க. அந்த ஹோம்லயே நிறைய பேர் இருக்கிறாங்க, குட் சமாரிட்டன் ஹோம்லயே நிறைய பேர் இருக்கிறாங்க. 6 பேர்ல 4-5 பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நீங்களே பாத்துக்கோங்க, எங்களெல்லாம் தேடவே தேடாதீங்க அப்படின்னு தான் விட்டு போறாங்க. சோ இப்படிப்பட்டவர்களை நம்ம டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு வந்து வசனத்தை சொல்லி அவங்களை ரட்சிப்புகளா நடத்தி அதுக்கப்புறம் அவங்களே நம்ம ஊழியர்களாகவும் மாத்தலாம். சோ இதோடைய பார்ட் அதுதான். நம்ம சும்மா ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம பண்ணல, இதோடைய நோக்கமே அதுதான். அங்க இருக்கக்கூடிய முதியவர்களும் எல்லாருமே படுத்த படுக்கையா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட முடிஞ்சவங்களை வந்து நம்ம இதுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல முடியாதவங்களா இருந்தாலும் அந்த பாட்டியை மாதிரி உட்கார வச்சு டெய்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டா கூட நிறைய பேருக்கு அது அந்த வார்த்தைகள் ஆறுதலா இருக்கும், நிறைய பேர் வந்து ஆசுவாசமா இருக்கும். ஸோ அதனால இந்த ELDERS EDEN அப்படின்ற ஹோமுக்காக ஜெபிங்க, கொடுங்க. ஆண்டவர் பேசுவாரானா நீங்களே வந்துருங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். ஓகே.